Welcome to AK Properties and Construction. அன்பான வாடிக்கையாளர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க இருக்கிறோம். இது வந்து காவாங்கரை. இன்னைக்கு காவாங்கரை எவ்வளோ ஃபேமஸ்னால், சண்டே ஒரு நாள் காலையில் வந்தீங்கன்னா தெரியும், அந்த மீன் மார்க்கெட்டுக்கு அவ்வளோ பெரிய க்யூ நிற்கும். அந்த ஜங்ஷன், அந்த மீன் மார்க்கெட் பக்கத்தில் தான் நம்மளுடைய லே அவுட் அண்ட் பிளாட்டே இருக்குது. அந்த காவாங்கரை ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு நம்ம ஒரு 600 மீட்டர் போயிட்டோம்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் கண்ணப்பசாமி நகர், ரொம்ப ஃபேமஸான லேஅவுட்டு. நிறைய வீடுகள் இருக்குது. 1998க்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டு. இந்த கண்ணப்பசாமி நகர் லேஅவுட்டில் வந்து இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டப் வீடு இருக்குது. இது வந்து DTCP approved land and plot approved plus building அப்ரூவ்டும் வாங்கியிருக்காங்க. இது வந்து ரெண்டல் இன்கம் யாராவது விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் 32,000 இன்கம் வந்திருக்கு. 30 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றி பக்காவான வீடுகளாக அமைஞ்சிருக்கு. ஸோ டீசெண்டான ஒரு கம்யூனிட்டியில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ G+1 1200 square ஃபீட்டில் கம்ப்ளீட்டடாக பில்டப் பண்ணியிருக்காங்க.
My dear friends, இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். காவாங்கரையில. காவாங்கரை உங்களுக்கு நல்லா தெரியும். ரெட் ஹில்ஸ் போகக்கூடிய ரோட்ல ரெட் ஹில்ஸ் சிக்னலுக்கு முன்னாடி காவாங்கரை இருக்கு. அந்த காவாங்கரைய மெயின் ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 600 to 700 மீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட் வந்து கண்ணப்ப சாமி நகர் அப்படின்னு இது வந்து டிடிசிபி அந்த லேஅவுட்ல அந்த நேரத்துல போட்ட லேஅவுட் அப்ரூவ்டு இது. ஸோ இதுல வந்து நிறைய வீடுகள் வந்து போச்சு. அதுல கண்ணப்ப சாமி நகர்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வந்து 20க்கு 60, 1200 ஸ்கொயர் ஃபீட். இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்குமே அவங்க land approve plus building approve ரெண்டுமே வாங்கி கிரவுண்ட் பிளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இதுல நாலு போர்ஷன். வாடகைக்கு வாங்குறவங்களுக்கு ரொம்ப இலகுவான ஒரு ப்ராப்பர்ட்டி. நாலு போர்ஷன், நாலுமே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் கட்டியிருக்காங்க. ஒவ்வொருத்துலயுமே 8000 ருபீஸ் ரெண்ட் வந்திருக்கு. டோட்டலா 32,000 பெர் மந்த் இதுல இன்கம் வந்துட்டு இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அருமையான ப்ராப்பர்ட்டி. 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுத்தி வீடுகள் தான் இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில. ஸோ பக்கத்துல கடைகளும் இருக்கு. ஜஸ்ட் 500, 600, 700 மீட்டர் நடந்து போயிட்டா மெயின் ரோட், பஸ் ஆக்சஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வாடகைக்கு வாங்கி விடுறவங்களுக்கு இல்ல தனக்கே வச்சுக்க விரும்புறவங்களுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டி. ஸோ யாரா இருந்தாலும் சீக்கிரமா கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. ரெண்டாவது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பேங்க் லோன்ல இருக்கு. கொஞ்சம் ஓனர் பேங்க்ல வச்சிருக்காரு. ஸோ அதனால நீங்க பேங்க் ப்ராப்பர்ட்டியாவும் இது அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து பாருங்க. Thank you.